Yasco shirts and dhotis.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
இருக்கேன் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கோம் சார். அதிமுக தான் நலமானு திரும்ப திரும்ப கேட்க வேண்டியது இருக்கா? ஏன் சார் ஒரு பரபரப்பு வந்துகிட்டே இருக்கு? அதுவும் sengottaiyan அவர்களை சுத்தியே அந்த காய் நகருதா? செப்டம்பர் 5ஆம் தேதி நான் மனம் திறந்து பேசுவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டோன்னா மறுபடியும் பற்றி கொண்டது நெருப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். என்ன சார், என்ன பேச போறாரு, என்ன நடக்குது?
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச பிறகு அவங்களுக்குள்ளேயே இப்ப முரண்பாடுகள் தான் பேசுபொருளா மாறிட்டு ஆக்சுவலா. அதுவே ஒரு விவாதத்துக்குரிய விஷயமா பல நாட்கள் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க கேட்ட sengottaiyan பிரச்சனை வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. அவர் sengottaiyan வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன். அதிமுக காலத்துல, எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவர் sengottaiyan அங்க இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த மாவட்டத்துல கொங்கு வட்டாரத்துல இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் இருந்தது. அவர் எதுவுமே கன்சல்ட்டே பண்ணல, அவரே கன்சல்ட் பண்ணல. அவர் ஈரோடு சேர்ந்தவர், அவரே கன்சல்ட் பண்ணாத எல்லா முடிவும் வந்து எடப்பாடி எடுக்கிறார். ஒரு சீனியர் மோஸ்டா இருக்கிறவருக்கு வந்து கோபம் வருமா வராதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து ஏதோ பாராட்டு விழா நடத்தினாங்க விவசாயிகள். அதுல வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் பணம் எதுவுமே கிடையாது. அதை ஒரு கேள்வி கேட்டார், ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா பணம் இல்லாத ஒரு மீட்டிங்கை நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். எடப்பாடி தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவர் கேட்டார். அவரு அதுல இருந்து எடப்பாடிக்கு ஏற்கனவே என்னன்னா வந்து நம்மளோட சீனியரா இருக்காரு இவரு, ஸோ நம்மளோட சீனியர்னா இவர் நம்மளோட சீனியர் இவரை வச்சுக்கூடாது, இவர் என்னைக்குமே நமக்கு பிரச்சனையா இருப்பாரு, அதனால அவரை கொஞ்சம் ஓரங்கட்டி வைக்கணும்னு அவர் என்ன பண்ணார், வேலுமணியை வந்து அந்த மாவட்டத்தை அந்த கொங்கு மண்டலத்துக்கு தனக்கு அடுத்தபடியா வேலுமணின்ற மாதிரியான ஒரு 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 பிக்சரை கொடுக்க ஆரம்பிச்சார். sengottaiyan ஸ்லோவாக கட்ட ஆரம்பிச்சார். அவர் இப்போ அவர் நடத்தின யாத்திரையில கூட sengottaiyan அழைப்பு கிடையாது. அப்புறம் பாத்தீங்கன்னா அசம்பிளியில வந்து sengottaiyanும் எடப்பாடியும் பல நாட்கள் பேசிக்கிறதே கிடையாது, முகத்தை கூட பாத்துக்கிறதே கிடையாது, அப்படிதான் போயிருந்தாங்க. ஸோ இது ஒரு வழியான ஒரு ஈகோ மாதிரி டெவலப் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும். நான் ஒரு சீனியர், என்னை எதுவும் கன்சல்ட் பண்ண மாட்டேன்றீங்க. அவர் வந்து நீ சீனியரா இருந்தா என்ன பெரிய ஆளா, உன்னை எதுக்கு கன்சல்ட் பண்ணணும், நான் தான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு. அதுக்கு நடுவில் sengottaiyan உட்பட ஒரு 6 மந்திரிகள் போயிட்டு என்ன பண்ணாங்க, பார்லிமெண்ட் தேர்தல் தோத்த பிறகு கட்சியில வந்து பிரிஞ்சு போனவங்களாம் இணைக்கணும், சசிகலாவை இணைக்கணும், ஓபிஎஸ் இணைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. 2 மணி நேரம் பேசினாங்க. அவர் ஒத்துக்கவே இல்லை. அவர் கடைசியில அவர் ஒத்துக்காது மட்டும் இல்லை, ஒரு போனவங்களை பார்த்து ரொம்ப மோசமா என்ன சொல்லிட்டாரு, சசிகலாவும் ஓபிஎஸும் வந்தாதான் வின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் போய் அவங்க கூட போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு. இது சி வி சண்முக கடுமையான கோவம் வந்துருச்சு. என்னடா இப்படி பேசுறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் எழுந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து எடப்பாடி இந்த ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்ல ஓபிஎஸ் இணைக்கிற விஷயங்களோ சசிகலாவை இணைக்கிற விஷயங்களோ பேசுறதே இல்லை. பேசுறது மட்டும் இல்ல, ஓபிஎஸ் பத்தி கேட்டபோது காலம் கடந்து விட்டுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் சேர்க்கிற மாதிரி ஐடியாலே இல்லை. ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இந்த பலவிதமான பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒற்றுமையை வந்து விரும்ப மாட்டேன்றாரு EPS. ஏன்னா கட்சி பலவீனமா இருக்கு, ஒற்றுமையை விரும்ப மாட்டேன்றாரு. அதிமுக பாஜக கூட்டணி ஜெல்லாக மாட்டேங்குது. சவுத்துல வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. அங்க வந்து இன்னும் வந்து ஏற்கனவே பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து சவுத்துல நீங்க பல தொகுதிகள் டெபாசிட் ஆயிருந்தீங்க, 4வது இடத்துக்குலாம் வந்தீங்க. ஸோ இப்போ வரப்போற எலெக்ஷன்ஸ்லயும் வந்து நீங்க இது மாதிரி இருந்தா என்ன ஆகுது? அவரு எடப்பாடி என்ன கேட்கிறாரா, ஓபிஎஸ் பக்கத்துல ஏதாவது நிர்வாகிகள் போனாங்களா, சசிகலா கூட நிர்வாகிகள் போனாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மந்திரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நிர்வாகிகள்லாம் போல, நம்ம கூட தான் இருக்காங்க, ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஓட்டு தான் போயிடுச்சு, வெளியில போயிடுச்சு அப்படின்னாராம். அப்படி புரிஞ்சுட்டு அது தெரிஞ்சுட்டு கூட வந்து அவர் வந்து எடப்பாடி வந்து அதை உணராத, நான் ஒற்றுமையை விரும்ப மாட்டேன், கட்சி எப்படி போனாலும் போட்டும், கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர்ன்ற முறையில அவர் இருக்காரு. ஸோ செங்கோட்டையனை வந்து தொடர்ந்து வந்து அவங்க அவமதிச்சுட்டு ஒரு மாதிரி அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை வந்து அவருக்கு உரிய மரியாதை கொடுக்காம போகும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு ஈகோ கிளாஷ் டெவலப் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து எடப்பாடி வந்து என்ன பண்ணாரு, பாஜகவோட கூட்டணியை விட்டு விலகி வந்தார் இல்லையா? கொஞ்சம் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பல காலம் விலகி இருந்தார். பார்லிமெண்ட் தேர்தலையும் கூட்டணியில் இல்லை அவர் ஆக்சுவலா வந்து. ஸோ அந்த சமயத்துல என்னாச்சு, செங்கோட்டையனை வந்து பாஜக தலைமை கூப்பிட்டாங்க திடீர்னு. செங்கோட்டையன் உடனே போனார். அவரு இவர் கூட பிரச்சனை இருக்கிறதுனால அவரை கூப்பிட்டாங்க. அப்போ என்ன பண்ண எடப்பாடி, சரி இவரை கூப்பிட்டு நம்மள ஏதாவது பாஜக கவுத்துற போறாங்க என்ன பண்ணாரு, டக்கு டக்குன்னு ஓடி போயிட்டு இவர் என்ன பண்ணாரு, இவரு வேலுமணியும் பாஜகவோட சமரசம் ஏற்படுத்திட்டு, சரி நாங்க வந்து பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் நாங்க கூட்டணிக்கு வரோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு வர மாதிரியான ஒரு தோற்றத்தை பார்லிமெண்ட் தேர்தல் தோல்விக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்குது. நாங்க கூட்டணிக்கு வரப்போற எலெக்ஷன்ஸ்ல கூட்டணிக்கு வந்தோம், 26 வரையும் கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னவர் செங்கோட்டையனை கூப்பிட்டு பாஜக தலைமையெல்லாம் பேசின பிறகு சரி நம்மளை கவுக்கிறதுக்கு ஏதோ ஏற்பாடு பண்றாங்க போல்ட்டு நினைச்சிட்டாரு. இல்ல இல்ல நாங்க கூட்டணிக்கு வரோம், 26 கூட்டணிக்கு வரோம்ட்டு போய் பாஜக சரண்டர் ஆயிட்டார். இதுக்கு நடுவுல ரைடு, என்போர்ஸ்மெண்ட் ரைடு அது இதுன்னு சொல்லிட்டு நடந்தது. அதெல்லாம் எடப்பாடியை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணவே அவர் போய் சேர்ந்துட்டாரு அவரு. இப்போ அது சேர்ந்த பிறகு என்னாச்சுன்னா தொடர்ந்து வந்து செங்கோட்டையனோட அந்த முயற்சி வெற்றி பெறல. பாஜக நினைச்சது நடக்கல. பாஜக என்ன நினைச்சாங்க, சரி கட்சி வந்துடுச்சு நம்ம கிட்ட, கூட்டணிக்கு வந்துருச்சு, இனிமே நம்ம செங்கோட்டையனை கண்டுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவரை கண்டுக்காத கை கழுவிட்டாங்க பாஜக ஹைகமாண்ட். இவரும் வந்து பார்த்தாரு, நீங்க அங்க போனீங்களா, நீங்க ஏற்கனவே ரெண்டு பேருக்கு நடுவுல பேச்சே கிடையாது, இவர் பாஜக தலை ஆட்களை வேற பார்த்ததுனால ஒரேடியா அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டு பேருக்கு நடுவுல பெரிய பிளவு வந்துருச்சு. இந்த சூழல்ல தான் இப்போ வந்து அவர் பேசியிருக்காரு செங்கோட்டையன், இந்த மாதிரி நான் மனம் திறந்து 5ஆம் தேதி அன்னைக்கு பேசுறேன்னு பேசியிருக்காரு. அது மனம் திறந்து என்ன பேசுவார் அப்படின்றது யூகத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அது ஏற்கனவே ஒரு கட்சி ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயத்தை தான் முன்னெடுத்து வைப்பார்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா விலகி போறவர்களை சேர்க்கணும், கட்சியை ஒன்றுபடுத்தணுன்ற ஒரு விஷயத்தை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் அவர் பேசுவாருன்னு நினைக்கிறேன். முதல்ல வைப்பாரு. அப்புறம் எடப்பாடி அவர்கள் ரொம்ப பிடிவாதமா எதுவுமே பதில் சொல்லாம இருந்தாருன்னா அதுக்கு அடுத்த கட்டமா வந்து ஓபிஎஸ் ஓட சேர்ந்துட்டோ இல்ல சசிகலா அவர்களோட இணைந்து தேர்தல் நெருக்கத்துல வந்து என்ன மாதிரியான குடைச்சல் கொடுப்பாரு தெரியாது. பட் ஆனால் இந்த ஒற்றுமைக்கான விஷயத்தை தான் முதல்ல 5ஆம் தேதி அன்னைக்கு அவர் வைப்பாரு. கட்சியை வந்து எதேச்சதிகாரமா நடத்துறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கூட அவர் வைக்கக்கூடும். ஆனா அது மாதிரிலாம் அவர் வச்சாருன்னா அவர் வந்து கட்சியை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எடப்பாடி உடனே கட்சியை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வெளியே அனுப்பிச்சாருன்னா அவரு ஓபிஎஸோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவரு சாஃப்டா அதை போறாரா இல்ல எடுத்த உடனே நம்மளை வெளியேற்றினாலும் பரவாயில்லன்னு எடப்பாடி மேல குற்றச்சாட்டுகளை சொல்றாரான்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா வந்து அவரு ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் ஒரு மாதிரி கூட்டணி சேர்ந்துதான் வந்து காய்களை நகர்த்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசினதுல இருந்து செங்கோட்டையன் அவர்கள் என்னதான் பாஜக வச்சு காய் நகர்த்தினாலும், அந்த கூட்டணிக்கு முன்னாடி நான் சொல்றேன், காய் நகர்த்தினாலும் அதற்கு பிறகு EPS வந்து செங்கோட்டையனுக்கும் ஒரு செக் வச்சாரு, விஜய்க்கும் ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி பாஜகவோட அலைன்ஸ் வச்சுட்டாரு. அப்போ பாஜக செங்கோட்டையனை கை கழுவி விட்டது நீங்க சொன்ன வார்த்தைகள். இப்போ மறுபடியும் இந்த ஒற்றுமை அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையனை களம் இறக்குறாங்களா பாஜக? அதுல ஏதாவது பாஜகவோட பங்கு இருக்குமா?
இல்ல இல்ல, அந்த ஒற்றுமை விஷயத்தை எடப்பாடி என்னைக்குமே ஒத்துக்க மாட்டாருங்க. அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதிமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் ஒற்றுமைக்கு ஒத்துக்க மாட்டேன்றதுல தெளிவா இருக்காரு. அது கட்சியில 2 பேர் இருந்தாலும் நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்றதுல தெளிவா இருக்காரு அவர். அவர் எந்த வர எலெக்ஷன்ல அதிமுக தோத்து போன பிறகு அந்த கட்சியில ஒரு புரட்சி நடந்தாலே தவிர எடப்பாடியை மாற்ற முடியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர் ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க மாட்டார், சசிகலாவையும் சேர்க்க மாட்டார். தினகரன் வேணா கடைசி நேரத்துல ஏதாவது கட்சியா இருக்காருன்றதுனால என்டிஏ சேர்த்துக்கலாமே தவிர அவரே கூட சேர்த்துக்கிறது சந்தேகம். ஏன்னா அந்த ஆட்கள் அவங்கெல்லாம் யார் வந்தாலுமே, அவங்கெல்லாம் யார் வலு பெற்றாலுமே தனக்கு தான் ஆபத்துன்னு அவர் நினைக்கிறார். அரசியல் ரீதியா அவங்க யார் வலு பெற்றாலுமே தனக்கு தான் ஆபத்துன்னு நினைக்கிறார். அதனால அவங்கள வந்து ஒரேடியா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்கள ஓரங்கட்டினும் அவங்க அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து ஒர்க் பண்றாரு அவர் ஆக்சுவலா. அதனாலதான் வந்து பாஜகவும் இவர் சொல்றபடி கேட்கறாங்க, எடப்பாடி சொல்றபடி கேட்கறாங்க. ஒரு பிரதமரை சந்திக்கிறதுக்கு கூட எடப்பாடி வந்து தடை போடுறாரு. அவரை சந்திக்கக்கூடாது, ஓபிஎஸ் சந்திக்கக்கூடாது, தினகரனை சந்திக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிதான் வந்து அந்த மீட்டிங்கே நடக்காத போச்சு ஆக்சுவலா. ஸோ 2017லேருந்து கிட்டத்தட்ட பாஜகவுக்கு அவ்வளவு விசுவாசத்தை காமிச்ச ஓபிஎஸ்க்கு அந்த நிலைமைன்னா அவங்க வந்து செங்கோட்டையை தூக்கி போடுறதுல ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. தினகரனையே பாருங்க, கை அந்தரத்துல தொங்க விட்டாங்க பாருங்க. அவர் என்ன இப்போ அவர் ஏன் நேற்று அப்படி பேசணும்? அவர் ஆக்சுவலா அவர் அந்தரத்துல தொங்க விட்டாங்கல்ல. இப்போ அவர் என்டிஏல தான் இருக்காரு. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது யாரு தமிழ்நாட்டுல? அதிமுக. அவங்க அவர் ஏதாவது சொல்றாரா? EPS சொல்ல மாட்டார். அப்போ கடைசி நேரத்துல அவர் சேர்க்கல வச்சுக்கோங்க, அவர் எங்க போவார் அவரு? அதனால அவர் பார்த்தாரு, நம்ம அரசியல் நம்ம நடத்தணும்னு இப்பயே மூச்சு என்ன பண்ணாரு, நான் கூட்டணி அப்புறம் டிசைட் பண்றேன், நான் வெளில போறேன்ட்டு போயிட்டாரு அவர் ஆக்சுவலா. அப்போ ஓபிஎஸும் போயிட்டாரு, தினகரனும் போயிட்டாரு, சசிகலாவும் உங்க கூட இல்ல. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியே சவுத்துல சுத்தமா வாஷ் அவுட் ஆயிடும் போல இருக்கே. ஏற்கனவே அதிமுக பலவீனமா இருக்கு. இது மாதிரி இவங்கெல்லாம் போனா அப்புறம் வந்து இவங்கெல்லாம் மறுபடியும் இங்க வருவாங்களா சொல்ல முடியாது. ஒருவேளை இவங்க தனி அணியா இருந்து இவங்க எல்லா இடத்துலயும் அதிமுக போட்டி ஒரு இடத்துல போட்டி போட்டாங்கன்னா ஓட்டுகளை பிரிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்? கொங்கு மண்டலத்திலையும் தெற்குலையும் இப்போ sengottaiyan போனார்னு வச்சுக்கோங்க, அவரு ஓபிஎஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சசிகலா ஒன்னா சேர்ந்து, சரி ஒரு வழிக்கே வரமாட்டார் EPS. பாஜக நினைச்சா இதை பண்ணலாங்க.
பாஜக நினைச்சா இவங்களை ஒற்றுமைப்படுத்தலாம். அவங்க என்னன்னா இபிஎஸ் இதே மாதிரி போட்டோம், கட்சி தோத்தா இபிஎஸும் போயிடுவார், அதிமுகவும் பலவீனம் அடையும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இவங்க எப்படியோ சண்டை போட்டுன்னு ஒழியிட்டோம் பரவாயில்ல, அதிமுக அழியட்டும்னு நினைக்கிறாங்க. அதனால இதுல ஒற்றுமையை ஏன் ஏற்படுத்தணும், ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டாம், அதிமுக போனா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. 26 தேர்தலுக்கு அப்புறம் நம்ம அதிமுக போச்சுன்னா நம்ம அந்த இடத்த பிடிக்கலாமான்னு நினைக்கிறாங்க. அங்க விஜய் வந்து அங்க உட்காருவாருன்னு அவங்களுக்கு தெரியுது. விஜயை பார்த்துக்கலாம் பின்னாடி, நம்ம அதிமுக பின்னாடி தள்ளிட்டு நம்ம முன்னுக்கு வரலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கு ஆக்சுவலா பாஜகவுக்கு. அதனால அவங்க சமாதானப்படுத்துறதுக்கான எந்த முயற்சியிலையும் அவங்க இறங்குற மாதிரி தெரியல.
அப்போ செங்கோட்டையன் மனம் திறந்து பேசுவேங்கிறதுக்கு என்ன சார் பெருசா தாக்கம் இருக்க போகுது?
அவர் என்ன முடிவு எடுப்பார் தெரியாது. ரெண்டு விதமா ஒரு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு வந்து சீரியஸான ஒரு டோன் எடுத்து எடப்பாடி அட்டாக் பண்றது, கட்சியை வந்து எதேச்சதிகாரமா நடத்துறாரு, எங்களை பெரிய சீனியர்ஸ் அலட்சியப்படுத்துறாரு, அதிமுக ஒற்றுமையை ஏற்படுத்த விரும்ப மாட்டேன்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாம். இல்ல இன்னும் கொஞ்சம் சாஃப்டா போகணும்னா வந்து அதிமுகவை மேலும் பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, வரப்போற தேர்தலில் வெற்றி பெறணும்னா எல்லாரும் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்கு. இதனால வந்து எடப்பாடி அவர்கள் வந்து முயற்சி எடுத்து எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வைக்கலாம் மாதிரியானு வைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் அவர்கிட்ட இருக்கு. அவர் வந்து சண்டை போடுற மூட்ல இருக்காரா இல்ல முதல்ல கொஞ்சம் சாஃப்டா பிளே பண்ற மூட்ல இருக்காரான்றது 5ஆம் தேதி தான் தெரியும். அதுக்கு நடுவுல வந்து எடப்பாடியோ அல்லது வந்து வேலுமணியோ ஏதாவது சமாதான பேச்சுக்கு ஏதாவது தூது அனுப்பிச்சா அவர் கொஞ்சம் சாஃப்டா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அது எதுவுமே வரல, நீ எப்படி போனா எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அவர் கொஞ்சம் ஹார்டு டோன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எடப்பாடி எதேச்சிகாரமா நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொறுத்து இருந்தா பார்க்கணும். ரெண்டுத்துல அவர் எதை சூஸ் பண்றாருன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இப்ப செய்தியாளர்களை அழைத்து இதெல்லாம் வெளிப்படையா சொல்றாரு அப்படின்னு சொன்னா அது பின்புலத்துல யாரும் இருக்கிறாங்களா? ஆதரவாளர்களோட 3 மணி நேரம் ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவ்வளவு பெரிய ஒரு அவருக்கு ஆதரவு வளையம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசா இருக்குதானா? நமக்கு நடைமுறையில அது ஒரு சிக்கல் தானே சார். அப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, பவர் இருக்க மாதிரி.
இல்ல அவருக்கு
அப்போ அழைத்துனா பின்னாடி யார் இருக்கா, யார் இயக்குறா
ஒட்டுமொத்தமா ஒரு பேர் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிளவுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பின்னாடி திரளுவாங்கன்னா அது திரளுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அவர் போறாருன்னா அது பெர்செப்ஷன் ரேஞ்சில, மக்களுடைய பார்வை ரேஞ்சில ஒரு முக்கியமான தலைவர் எடப்பாடி மேல குற்றம் சாட்டிட்டு போறாருன்னா அது மக்கள்கிட்ட ஏற்கனவே அதிமுக பலவீனமா இருக்கிற சூழல்ல இந்த கட்சி ஒண்ணு இல்லாத பண்ணுவார் எடப்பாடி ஒண்ணு அப்படின்ற எண்ணம் வந்து மக்கள்கிட்ட உருவாகும். இனிமே தேராது போல இந்த கட்சி அப்படின்ற எண்ணம் உருவாகும். அவருக்கு பின்னாடி ஆளுங்க இருக்காங்களா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. இது வந்து மக்கள் பார்வையில எப்படிப்பட்ட ஒரு விளைவை உண்டாக்குன்றதை நம்ம பார்க்கணும். இவ்வளவு பெரிய தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கு.
சார்? அப்படி பார்த்தா ஓபிஎஸ் எல்லாம் அவரை விமர்சனம் எல்லாம் வச்சு அதையும் தாண்டி தான் இபிஎஸ் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. களத்துல இருந்தவரு.
ஆனா அதனாலதான் சவுத்துல தோக்குறாங்க. அதனாலதான் சவுத்துல தோக்குறாங்க.
அதோட விளைவு தெரியுது இல்ல, தோத்தீங்கல்ல. 58 தொகுதியில 21 எலெக்ஷன்ல 58 தொகுதியில நீங்க வாங்கினது 16 தொகுதி தானே. ஏன் இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க என்ன ஓட்டு வாங்கினீங்க? சொன்னா கேவலமா இருக்கும். ஆக்சுவலா மொத்தம் இந்த சவுத்துல இருக்க 10 டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் இருக்கிற வாக்குகள் 1,60,00,000 வாக்குகள் இருக்கு. அதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பதிவான வாக்குகள் 1,05,00,000 ஓட்டுகள் பதிவாச்சு. அதுல வந்து அதிமுக மட்டும் கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து வாங்கின ஓட்டுகள் கிட்டத்தட்ட 18 லட்சம் ஓட்டுகள் வாங்கினாங்க. ஆனால் அதிமுக தனியா 8 தொகுதியிலோட போட்டி போட்டாங்க, எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க? 10 லட்சம் ஓட்டுகள் வாங்கினாங்க. பாஜக 2 பேரும் இப்ப ஒன்னா சேர்ந்திருக்காங்க. பாஜக அவங்க வந்து வாங்கின ஓட்டுகள், கூட்டணியோட வாங்கின ஓட்டுகள் எவ்வளவு தெரியுமா? 73 லட்சம். பாஜக மட்டும் தனியா வாங்கின ஓட்டுகள் எவ்வளவு? 10 லட்சம் ஓட்டுகள். 2 பேரும் தனித்தனியா வாங்கின ஓட்டுகள் 20 லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. திமுக வந்து கிட்டத்தட்ட 45, 50ல இருந்து 60 லட்சம் ஓட்டுகளுக்குள்ள அவங்க வாங்கியிருக்காங்க. 20 லட்சம் ஓட்டு வச்சிருக்கிற அதிமுகவும் பாஜகவும் என்ன ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து சவுத்துல உண்டு பண்ணிடுவாங்க. அதுவும் வந்து இப்போ sengottaiyan
அது MP election sir, MP election நடந்தது.
இருக்கட்டும், இல்ல எம்எல்ஏ எலெக்ஷனே இருக்கட்டும், ஆன்டி இன்கம்பன்சி திமுகவுக்கு எதிரான விஷயங்களே இருக்கட்டும், 20 லட்சம் 60 லட்சம் ஆயிடுமா? இல்ல 20 லட்சம் 80 லட்சம் ஆயிடுமா? 20 லட்சம் அதிகம் போனா 30 லட்சம் ஆகும். அப்பவும் திமுக 50 லட்சத்துக்கு மேல ஓட்டு வச்சிருக்குங்க கையில. அங்க இருக்கிற கம்யூனிட்டி, ஒரு கம்யூனிட்டியே உங்களை புறக்கணிக்குதுங்க, கம்யூனிட்டியே உங்களை புறக்கணிக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்காம எடப்பாடி வந்து அவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பாஜகவும் அவருக்கு வந்து பின்பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா
நிறைவாக சார், ஆனா EPS சுற்றுப்பயணத்துல பார்த்தா கூட்டம் அலை மோதுகிறது. அவரும் சொல்றாரு கூட்டம்லாம் வருது அப்படின்னு உற்சாகமா பணியாற்றுங்கிறார். அப்ப இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் செங்கோட்டையனை வச்சு சொல்ற சலசலப்போ, இல்ல சசிகலா அவர்கள் இனிமே பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்ற சலசலப்போ, இதெல்லாம் தாண்டி EPS அடுத்த கட்ட நகர்வாரு போல இருக்கே சார்.
இல்ல EPS அவரை பொறுத்த மட்டும் நான் சொன்ன மாதிரி தெளிவா இருக்காரு. இவங்க யாரையுமே அவர் வந்து சேர்க்கிறதா இல்லை, மீண்டும் சேர்க்கிறதா இல்லை. sengottaiyan தகராறு பண்ணா அவரையும் நீக்கிடுவார், அதுல ஒன்றும் சந்தேகம். அவருக்கு வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாத்திக்கணும், கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாரு. நீங்க இந்த கூட்டம் சேர்றதை பத்தி சொன்னீங்க, அவருக்கு சில இடங்களில் கூட்டம் சேரலாம், அதிமுகவுக்கு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும். ஆனால் பிரேமலதா என்ன சொன்னாங்க, எடப்பாடி கூட்டத்துக்கு எப்படி ஆள் சேர்க்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், பணம் கொடுத்து கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மைதான். பல பல அரசியல் தலைவர்கள் நீங்க அப்படிதான் பண்றாங்க. அதனால அந்த கூட்டத்தை நம்பி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. யாருக்கு சேர்ந்தாலுமே சரி, கூட்டத்தை நம்பி விஜய்க்கு சேர்ற கூட்டம் மட்டுமே பணம் இல்லாத சேர்ந்து சொல்றாங்க எல்லாருமே. மற்ற எல்லா அரசியல் தலைவர்களும் பெரும்பாலும் பணத்தை கொடுத்து தான் சேர்க்கிறாங்க அப்படின்றது பொதுவான பேச்சா இருக்கு. அதனால இந்த கூட்டம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. பிரச்சனை வந்து கட்சி பலமா இருக்கா, கட்சி பலமா இல்ல பலவீனமா இருக்கு. அதுவும் டெல்டா மாவட்டங்கள்ல எல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு. சவுத்துங்க டெல்டாலையும் வீக்கா தான் இருக்கு. அதெல்லாம் உணர்ந்து கொண்டு எடப்பாடி வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகணும். இவரோட பெரிய தலைவர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர்லாம் இவரோட பெரிய தலைவர்கள், அவங்களே வந்து அதிருப்தியாளர்களை அரவணைத்து கொண்டு தான் போனாங்க. ஆர் எம் வீரப்பனை வந்து ஜெயலலிதா ஒரு கட்டத்துல வந்து அரவணைத்து கொண்டு சரி வாங்க நம்ம ஒன்னா கட்சியை நடத்தலாம்னு கூட்டின்னு தான் போனாங்க. எஸ்டி சோமசுந்தரத்தை எம்ஜிஆர் கட்சி நடத்தினாலும் பரவாயில்ல வந்து சேர்ந்துருங்கன்னு மறுபடியும் சேர்த்துட்டார் கட்சியில. அவங்கள விட பெரிய தலைவர் எடப்பாடி.
எம்ஜிஆர் ஜெயலலிதா விட பெரிய தலைவர் எடப்பாடி. அவங்களே வந்து யார் போனாலும் பரவாயில்ல கட்சியை நடத்தணும்னு இருக்கிற அவங்களே அவங்களால கூட்டு சேர்த்துனாங்க அப்படின்னா எடப்பாடி என்னங்க அவ்வளவு பெரிய தலைவரா? என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு? தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா நினைச்சிருந்தா கூட அவங்களே இந்த மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்கும் போது வந்து எப்படி கட்சி இப்படி வழி நடத்தினா எப்படி மக்களுக்கு தொண்டர்களுக்கு நம்பிக்கை வரும்? எதிர்காலத்துல கட்சி எப்படி வெற்றி பெறும் நம்பிக்கை வரும்?
இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் திமுகவுக்கு ஏதாவது போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? இல்ல வேற கட்சி சூஸ் பண்றதுக்கு விஜய்க்கு ஏதாவது போறது?
அவர் திமுக போறதுக்கான வாய்ப்பு, திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஓபிஎஸ் கூட திமுக போய் பார்த்தாரு, ஏதோ திமுகவோட டச்சில் இருக்காருன்னு சொல்றாங்க. அவங்க அது மாதிரிலாம் போக மாட்டாங்க. ஆக்சுவலா வந்து அவங்களுடைய இந்த நோக்கம் என்னன்னா, வழிக்கு வராத எடப்பாடியை வழிக்கு கொண்டுறதுதான். அதாவது ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது, அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ அதிமுகவை தோக்கடிச்சாதான் எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடியும். அந்த நோக்கத்துல தான் அவங்க வேலை செய்வாங்க. இந்த வாட்டி அவங்க திமுகவை தோக்கடிக்கிறது இவங்களுக்கு அது இந்த வாட்டி அவங்களுக்கு ரெண்டாம் பட்சம் தான். அதிமுகவை தோக்கடிச்சு எடப்பாடியை வழி கொண்டுடணும், எடப்பாடியை வந்து வெளியில் அனுப்பணும். முதல்ல ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடி, தோல்விக்கு வழிவகுக்கும் எடப்பாடியை வெளியில் அனுப்பணும். அதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதுக்கு அதிமுக தோத்தாலும் பரவாயில்லன்னு அந்த லெவலுக்கு கூட அவங்க போறதுக்கு ரெடியா இருக்காங்க ஆக்சுவலா. அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறக்க போகிறார் செங்கோட்டையன் அவர்கள். என்ன பேச போகிறார், எப்படி அடுத்த கட்டம் நகரப் போகிறது அப்படிங்கறத அதற்கு பிறகு நம்ம பேசுவோம். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
Yasco shirts and dhotis.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.